Praise God.
ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன்.
எங்கள் ஆவிக்குரிய தகப்பனார் பாஸ்டர் தாமஸ் ராஜ் ஐயாவுக்காக நன்றியோடு ஆண்டவரை நாங்கள் துதிக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து நானும் என் சகோதரரும் ஐயாவுடன் தனிப்பட்ட விதத்திலே நெருங்கி பழகி வந்தோம்.
அவர்கள் ஆரம்பித்த செயின்ட்ஸ் பாஸ்டர்ஸ் ஃபெலோஷிப்பிலே அங்கத்தினராக இருந்து கொரோனா பிரிவிற்கும் அந்த ஃபெலோஷிப்பிலே தவறாமல் கலந்து கொண்டு எங்கள் ஊழியத்தின் தசமபாகங்களெல்லாம் ஐயாவுக்கு நாங்கள் கொடுத்து அவருடைய ஆசீர்வாதம் பெற்று ஊழியத்தை செய்து வந்தோம்.
மாதத்துக்கு ஒரு முறை ஐயாட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி தனியாக வந்து பல மணி நேரம் சந்தித்து ஜெபித்து ஆலோசனை பெற்று ஊழியத்தை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக செய்து வருகிறேன்.
அவர் நடத்தின சில போதகர் கருத்தரங்கு கூட்டத்தெல்லாம் எங்களை வரும்படி அன்போடு அழைப்பு கொடுப்பார். நாங்கள் கலந்து கொண்டு தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம்.
ஐயாவிடத்தில் நெருங்கி பழகின மூன்று காரியம் என்னை அதிகமாய் உற்சாகப்படுத்தினது, எங்களை ஏற்றது. அது மூன்று சொல்லி நான் ரெண்டே நிமிடத்து கடந்து செல்ல விரும்புகிறேன்.
முதலாவது, he was a man of prayer.
நல்லா ஜெபிக்கிற ஒரு தாசன் காலைல எழுந்து ஜெபம் பண்ணுவார். அவர் சொன்ன ஒரு சாட்சி என்னை அதிகமாய் தொட்டது.
இங்கிலாந்து தேசத்துக்கு ஒரு முறை போயிருந்த போது
அது ஒரு காலையிலே ஃப்ளைட் விட்டு இறங்கின பிறகு அவர் அழைத்த வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு காலைல முட்டி போட்டு மூணு மணிக்கு ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தாராம்.
மூன்று மணிலிருந்து ஆறு மணிக்கு ஜெபித்து கொண்டே இருந்தாராம்.
அழைத்து அழைப்பு கொடுத்த அந்த நபர் சொன்னாரா, இந்தியாவிலேருந்து எத்தனையோ பாஸ்டர் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க, வந்தால் குளிச்சுட்டு ஃப்ளைட்டில் ஒரே ஜர்க்கிங், நாங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் என்ன காலைல மூணு மணி முட்டி போட்டு ஜெபம் பண்ணீங்கன்னு கேட்டாராம்.
அதிகாலையில் எழுந்து ஒரு நாள் விடாமல் தேவ சமூகத்திலே பல மணி காத்து ஜெப ஜீவியம்,
அவர் சொன்னார், இந்தியாவில் மாத்திரம் மூணு மணி இல்லை தம்பி, எங்கே போனாலும் அந்த நாட்டு டைமில் நான் காலைல ஜெபம் வழக்கம் என்று எடுத்து பகிர்ந்து கொண்டார்கள்.
அவருடைய ஜெப ஜீவியம் எங்கள் உள்ளத்தை அதிகமாய் தொட்டது.
ரெண்டாவது, ஆண்டவருக்காக நல்லா கொடுக்கிற ஒரு தாசன், man of giving.
Is a man, is a man of giving.
எங்களுக்கு பல லட்சங்கள் எங்கள் ஊழியத்துக்கு தனிப்பட்ட விதத்தில் கொடுத்திருக்கிறார்.
எங்கள் ஊழியத்திலே அநேக முறை அவருக்கு உதவி செய்த அன்பை நினைத்து நாங்கள் ஆண்டவரை துதிக்கிறோம்.
ஒரு முறை ஒரு கிராம போதகர் எடுத்துட்டு வந்து ஆலயம் கட்ட வேண்டும் என்று இடத்திற்கு உதவி கேட்டார்கள்.
நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்து அனுப்பினோம்.
நான் அப்போ ஐயா விட்ட ஒரு கடிதம் கொடுத்து அவர் ஆலயம் கட்ட உதவி செய்கிற பல லட்சம் காணிக்கை எங்கள் கடிதத்தை மதித்து கொடுத்து இப்பொழுதும் அங்கே ஒரு ஆலயம் கட்டப்பட்டு ஊழியம் நடைபெற்று வருகிறது.
உசிலம்பட்டி அருகே ஒரு கிராமத்தில் ஒரு ஆலயம் கட்டப்பட்டு ஊழியம் நடந்து வருகிறது.
அப்படி ஜெபிக்கிற தாசன், கொடுக்கிற தாசன்.
மூணாவது, is a man of teaching. வசனத்தை நல்லா பகுத்து போதிக்கிற ஒரு தேவ மனிதர்.
நான் சென்னையிலே எல்லா பிரபல உழுத்து படகிருந்தாலும் ஐயாவுடைய செய்திக்காகத்தான் நான் அந்த ஃபெலோஷிப் வந்தது காரணமே.
அவர் வெளியிட்ட புத்தகங்களை எல்லாம் நாங்கள் அவர் வெளியிடும் போது நூறு இரநூறு புத்தகங்கள் வாங்கி எல்லாருக்கும் இலவசமாக நாங்கள் கொடுத்து வருவோம்.
என் மேலேயும் என் தம்பி மேலேயும் தனிப்பட்ட ஒரு மரியாதை பாசம். நாங்கள் நான் ஏசியா இருந்தாலும் எங்கள் மேல் ஒரு தனி கவனம் செலுத்தி எங்களுக்காக ஜெபிக்கிற ஒரு அன்பு போதகர்.
நாங்கள் ஃபெலோஷிப் வரும்போது எங்களுக்கு தனியாக கவனம் செலுத்தி நேசித்து ஜெபிக்கிற ஒரு அன்பு தகப்பனார்.
ஐயா எங்கே பிரசங்கத்துக்கு போனாலும் ஐயா போகிறார் செய்தி கேள்விப்பட்டால் நான் போய் அந்த இடத்தை கலந்து கொள்வது வழக்கம்.
ஆன்லைன்லையும் நாங்கள் அவருடைய செய்தியை தவறாமல் பார்த்து ஆசீர்வாதம் பெற்று வந்திருக்கிறோம்.
ஐயாவுடைய இழப்பு சபைக்கு மாத்திரமல்ல, தேசத்துக்கே ஒரு பெரிய சரிவு, ஒரு பில்லர்.
சாய்ந்து விடுதான் சொல்ல முடியும்.
நம்முடைய கிறிஸ்துவ வட்டாரத்துக்கு ஒரு பெரிய இழப்பு என்று தான் சொல்ல முடியும்.
கொரோனா பீரியடுக்கு பிறகு ஐயாவை பார்க்கவே முடியல. எத்தனோ முறை பார்க்க வேண்டும் என்று எஸ்ஏ கேட்டு நான் ஃபோன் பண்ணி கேட்ட பிறகு, இல்லை ஐயாவை பார்க்க முடியல பார்க்க முடியல. மூன்று ஆண்டுகள் ஐயாவை பார்க்காத எனக்கு பெரிய மன வருத்தம்,
நேற்று இந்த செய்தி கேட்ட பிறகு காலை ஜெப நேரத்திலே எங்களுக்கு அதிக துக்கமாக இருந்தது.
பெரிய அதிர்ச்சிக்குள்ளானது. நான் காலையிலே வரவிட தீர்மானித்தோ ஒரு முக்கியமான கூட்டத்தில் காலையில் வர முடியவில்லை.
ஆனால் நமக்கு எல்லாருக்கும் நிச்சய நம்பிக்கை, ஐயா தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நுழைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி.
நான் நினைக்கிறேன் ஐயாவுடைய தரிசனத்தை அவருடைய பிள்ளைகள் Pastor Gabriel, Pastor Michael, Pastor Joel நிறைவேற்றுவார் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன்.
தகப்பன் செய்யாத வித்தியாசமான ஊழியத்தை அவருடைய மூன்று குமாரன் மூலம் தேவன் செய்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்.
கண்களை மூடி பிரார்த்தனை செய்வோம்.
அன்பின் பரலோக பிதாவே, எங்கள் ஆவிக்குரிய தகப்பனார், மூத்த ஊழியர், தேவ மனிதர்
இந்த அருமையான மாலை நேரத்தில் ஐம்பது ஆண்டுக்கு மேல் உமக்காக பணிபுரிந்த உம்முடைய மகனை நீர் அழைத்து கொண்டீர் ஆண்டவர்.
பாஸ்டர் தாமஸ் ஐயாவுக்கு நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம்.
ஏன், எதற்கு, ஏன் இவ்வளவு சீக்கிரம் என்று எங்களால் கேள்வி கேட்க முடியாது.
ஐயாவை இந்த பூமியிலே சிருஷ்டித்து ஏற்ற காலத்தை அழைத்து அபிஷேகம் பண்ணி
மனைவி பிள்ளைகளை கொடுத்து தரிசனத்தை கொடுத்து
இந்த ஆவடியிலே பல ஆண்டுகள் முன் வரும்போது பத்து பேரோடு ஆரம்பித்த ஊழியத்தை இன்னைக்கு இவ்வளவு பெரிய அளவில் மகிமையான ஊழியத்தை நிறைவேற்றி பாராட்டின கிருபைக்காக ஸ்தோத்திரம்.
நூற்றுக்கணக்கான சபைகளை ஸ்தாபித்து ஆயிரக்கணக்கான ஊழியர்களை உருவாக்கி லட்சக்கணக்கான மக்களை உமக்கு வழிநடத்த கிருபையை கொடுத்தபடியாலே உமக்கு ஸ்தோத்திரம்.
ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி மகிமையான ஆலயத்தை கட்டி முடிக்க செருபாபேல் கை அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளை கட்டி தீர்க்க வைத்தது. ஒரு மகா பெரிய ஆலயத்தை கட்டி முடிக்க நீ பாராட்டின அன்பிற்காக இரக்கத்துக்காக நன்றி.
ஐயாவை இழந்து துன்பத்திற்கும் குடும்பத்தார், விசுவாசிகள், நண்பர்கள், தெருமக்கள், பந்து ஜனங்கள், ஊழியர்கள் எல்லாரையும் சகலவித ஆறுதல் தேவன் தாமே ஆறுதல் படுத்த நாங்கள் பிரார்த்திக்கிறோம்.
ஐயாவை கொடுத்த ஐந்து பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
அவர்கள் ஐயா விட்ட திருப்பணியை தரிசனத்தை புரிந்து செயல்பட அனுக்கிரகம் செய்யும்.
விசேஷமாய் பாஸ்டர் கேப்ரியலுக்காக, பாஸ்டர் மைக்கேலுக்காக, பாஸ்டர் தாமஸ்க்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம்.
பாஸ்டர் ஜோயலுக்கு ஸ்பெஷலாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர்.
அவர்கள் மூன்று பேரும் தகப்பன் செய்யாத வித்தியாசமான ஊழியத்தை வரும் நாட்கள்
இணைந்து செய்து நாமத்தை மகிமைப்படுத்த உதவி,
எழுப்புதல் காலத்தில் இன்னும் ஆயிரக்கணக்கான மக்களை ஆதாயம் பண்ணி
மிகப்பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த
தேவ நாம மாத்திரம் அவர்கள் பிள்ளைகள் மூலம் பேர கொடுத்து மகிமைப்பட ஜெபிக்கிறேன்.
விசுவாசிகள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்க அனுக்கிரகம் செய்யும்.
நன்மையும் கிருபையும் இந்த ஊழியத்தை தொடரட்டும்.
கிறிஸ் கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
Thank you. என்னுடைய பிள்ளைகள், என் மூத்த மகன், இளைய மகன் என்னுடைய ஊழியத்திற்காக ஒரு ரெண்டே அடியை பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். அவர்கள் அப்பா கிட்ட நிறைய முறை முழங்கால் பட்டு ஆசீர்வாதம் பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள் மாறி என்னுடைய மூத்த மகன் இளைய மகன் ரெண்டு அடி பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவார்.
வருத்தம் பசி தாகம் மனதுயரம் அங்கே இல்லை.
வருத்தம் பசிதாகம் அந்த துயரம் அங்கே இல்லை.
விண்கிரீடம் வாஞ்சிப்பே, விண்ணவர் பாதம் சேர்வே.
விண்கிரீடம் வாஞ்சிப்பே, விண்ணவர் பாதம் சேர்வேன்.
பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ.
பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ.
ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட அருள் செய்வார்.
ஓட்டத்தை ஜெயமுடன் நானும் ஓடிட அருள் செய்வார்.
விசுவாச பாதையில் சோராது ஓடிடுவே.
விசுவாச பாதையில் சோராது ஓடிடுவே. லோகமே என் சொந்த என்று
என்று காண்பேனோ.
பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ.
அழைப்பின் சத்தம் கேட்டு நானும் ஆயத்தமாகிடுவே.
அழைப்பின் சத்தம் கேட்டு நானும் ஆயத்தம் ஆகிடுவே.
நாட்களும் நெருங்குதே, வாஞ்சையும் பெருகுதே.
நாட்களும் நெருங்குதே, வாஞ்சையும் பெருகுதே. பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ. பரலோகமே சொந்தமே என்று காண்பேனோ.